Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நான் போன வீடியோல சொன்ன மாதிரி கிச்சன்ல எந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்க போறோம். சோ கிச்சன்ல போய் சமைப்போமா இல்ல எக்ஸசைஸ் பண்ணுவோமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். சமைக்கிறதுக்கு முன்னாடி ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நீங்க செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ரொம்பவே நீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க. சோ சமையலுமே பார்த்து நல்லா டேஸ்டா வருங்க. நான் சொல்லிக் கொடுக்குற இந்த எக்ஸசைஸ் கண்டினியூஸா நீங்க கிச்சன்ல பண்ணுங்க. உங்க உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும். அட் the same time உங்களுடைய ஃபுட்டும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்றதாங்க, warm up is very important before the exercise or yoga anything. So first நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ரொட்டேஷன். ஸோ நம்ம ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, ஸோ ரொட்டேட் பண்ண போறோம். ஸோ கையை இங்கே பேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ், தென் ஃப்ரண்ட்ல ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ். அடுத்தது சைட் பெண்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஈச் சைடும் ஃபைவ் ஃபைவ் கவுண்ட்ஸ். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கால் விரல் இருக்கு இல்லைங்களா, ஸோ கால் விரல் இப்படி நல்லா வந்துட்டு நம்ம மேட்ல நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு ஹீல்ஸ் மட்டும் நம்ம இப்படி பண்ண போகிறோம். ஸோ எதுவுமே நம்ம பேலன்ஸ் பண்ணாமல் அப்படியே நிற்கணும். சப்போஸ் உங்களால் நிற்க முடியலன்னா ஏதாவது சைடில் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு தென் அப்படியே லீவ் பண்ணிடலாம். ஸோ இதுதாங்க வார்ம் அப். ஸோ இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கிச்சன்ல எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா புஷ்அப். நான் சொன்ன மாதிரி உங்களுடைய கிச்சன்ல இருக்கக்கூடிய சுவர், அப்படி இல்லைன்னா நீங்க அடுப்பு வச்சிருக்கீங்க அந்த இடத்துல வந்துட்டு பிளேஸ் இருக்குல்ல, உங்களுக்கு பிடிச்சி புஷ்அப் பண்ற மாதிரி உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள் இருக்கோ அந்த இடத்துல பண்ணுங்க. ஸோ எப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வந்துட்டு நம்மளுடைய செவர்ல வந்துட்டு கையை வச்சு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து புஷ்அப் பண்றோம் இல்லையா, இப்படி உள்ள போயிட்டு வெளியே வரணும். வரும்போது நம்ம கை ரெண்டும் ஸ்ட்ரென்த்தா இருக்கணும். உங்களுடைய ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரைட்டா இருக்கணும். இந்த மாதிரி நீங்க ஒரு டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்க. நல்லா பாடி ஃபுல்லாவே நல்லா ஸ்ட்ரென்த்தனா இருக்கும், ஃபிட்டா இருக்கும். டென் கவுண்ட்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து நீங்க சமைச்சிட்டு இருக்கும்போது நடுவில் கூட நீங்க செய்யலாம். ஸோ அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்குவாட். அதாவது ஸ்குவாட்னா நம்ம சேர்ல உட்காந்து பண்ணலாம், இல்லை சேர் இல்லாம பண்ணலாம். இன்னொரு மெத்தட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படி உட்காருவோம் இல்லைங்களா. ஸோ இப்படி உட்கார்றது மூலியமா நம்மளுடைய தொடைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தனா இருக்கும், நல்லா ஸ்டிஃபா இருக்கும். சில பேருக்கு தொடைப்பகுதி ரொம்ப தொலை தொலைன்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா ஸ்டிஃபா இருக்கும். ஜஸ்ட் இப்படி உட்காந்துட்டு ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. உங்க முன்னாடி ஒரு பாட் இருக்கு, ஒரு பானை இருக்கு. ஸோ பானையில மோர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, தயிர் இருக்கு, அதை நீங்க கடைய போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஜஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுவோம் இல்லையா, ஸோ மோர் தயிர் கடைவாங்க இல்லையா, இந்த மாதிரி பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பண்றது மூலியமா நம்மளுடைய இந்த தொடைப்பகுதி நல்லாவே ஒரு ஸ்ட்ரென்தன் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய லெக் லிஃப்ட் பண்ண போறோம்.
கைகளை வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு இதில் வந்து நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய கால்கள் இருக்கு இல்லையா, கால்களை வந்து இந்த மாதிரி ஸ்விங் பண்ண போகிறோம். உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு மேலே தூக்க முடியுமோ ரெண்டு காலையுமே நல்லா இப்படி பண்ணணும். இப்படி பண்ணும்போது ஹிப் நல்லா உங்களுக்கு வந்துட்டு ஸ்ட்ரென்தன் ஆகும், நல்லா பேலன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஈச் சைடுமே ஒரு டென் டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ கை ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், உங்களுடைய ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த மாதிரி பண்ணுங்க. நம்ம இந்த வீடியோவில் கிச்சன் எக்ஸசைஸ் பார்த்தோம் இல்லையா, நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நம்ம ரொம்ப நேரமா டைம் ஸ்பெண்ட் பண்றது எங்கன்னா டிவி கிட்ட தான். ஸோ டிவில மணிக்கணக்கா உட்காந்து நம்ம டிவி பார்த்துட்டு இருப்போம். ஸோ உட்காந்துக்கிட்டே நம்ம டிவி பார்த்துக்கிட்டே என்ன மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல சொல்ல போறோம். ஸோ யாரெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்களோ டிவி அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய அடுத்த எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காஃப் ரைஸ். எப்படின்னு பாருங்க. கைகள் ரெண்டையும் முன்னாடி இப்படி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டோஸ் டோஸ் இருக்கு இல்லையா, அதுல தான் நீங்க நிற்க போறீங்க. உங்களுடைய காஃப் இந்த மாதிரி குதிங்கால் நல்லா மேலே தூக்க போறோம். ஸோ இதை வந்து நீங்க பேலன்ஸ் இல்லாமையும் பண்ணலாம். ஸோ டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ இப்படி பண்றது மூலியமா நம்மளுக்கு காஃப் மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஸோ நீங்க இதை என்ன பண்ணலாம்னா பேலன்ஸ் இல்லாமையும் பண்ணலாம். கையை கீழே வச்சுட்டு இல்லை கையை பின்னாடி ஹோல்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி பேலன்ஸ் எல்லாமே பண்ணலாம். இந்த இடத்துல உங்களுக்கு ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ காஃப் மசில்ஸ் நல்லாவே உங்களுக்கு ஆகும். இது வந்து செகண்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மசில்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம செகண்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன கையில வாட்டர் பாட்டில் வச்சிருக்கேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, வாட்டர் பாட்டில் வச்சு நம்ம ஆர்ம் சர்க்கிள் பண்ண போறோம். ஸோ ஜஸ்ட் வந்துட்டு ஒரு ஒரு பாட்டில் ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கோங்க. நீங்க வந்து சும்மா ஒரு ஆஃப் லிட்டர் பாட்டில் கூட எடுத்துக்கலாம். தண்ணி வச்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா arm circle backward five counts, அதே மாதிரி ஃப்ரண்ட்ல பண்ணலாம். நீங்க என்ன பண்ணலாம்னா ரெண்டு கையிலுமே அட் the same time நீங்க ரெண்டு பாட்டில் வச்சு கூட பண்ணலாம். இல்ல இந்த மாதிரி நீங்க ஒரு பாட்டிலை யூஸ் பண்ணி பண்ணிட்டு தென் அதைவே நீங்க லெஃப்ட் ஹேண்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு ஷோல்டர் நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரென்தனா இருக்கும். வாட்டர் பாட்டில் வச்சு பண்ணலாம். நெக்ஸ்ட் அதே நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இப்படி பண்ணலாம். ஸோ பாட்டில் வச்சு கூட நீங்க இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். இது பாத்தீங்கன்னா ஹிப்புக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸா இருக்கும். பில்லோ கூட நீங்க யூஸ் பண்ணலாம், பால் யூஸ் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பேக் சைடில் வந்து ஒரு பார்ட்னர் நின்றுட்டு ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி என்ன பண்ணிக்கலாம்னா இந்த மாதிரி பாட்டில்ஸ் நீங்கள் மாற்றி மாற்றி இப்படி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ ஃபைனலாக என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குயிக்கான ஸ்ட்ரெச்சஸ் பார்க்க போறோம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி சைட் பெண்டு, இந்த மாதிரி side bend, backward forward. So side backward forward, நல்லா கீழே குமியணும், முட்டி வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். Again side bend, ஹிப்ல இருக்க மசில்ஸ்லாம் நல்லா டைட் ஆகும். அண்ட் ஹிப்ல வந்து நிறைய பேத்துக்கு வந்து சதை இருக்கும் இல்லைங்களா, ஸோ அது எல்லாமே ரெடியூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க. இதுதான் நம்ம கிச்சன்ல செய்யக்கூடிய ஈஸியான ஒர்க் அவுட்ங்க. இது பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்படி பண்றது மூலியமா பெண்கள் வந்து கிச்சன்ல சமைக்கும் போது ரொம்ப ஆக்டிவா சமைப்பாங்க, அதே மாதிரி டேஸ்டாவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Yogam Wellness யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.